ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஒரு புதிய பாடம் தான். அதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் பல இருக்குது. அந்த வகையில ஜெயலலிதா சசிகலா மத்தியிலான உறவுல இருந்து தமிழகம் கற்றுக்கொள்ள வேண்டியது, ஒரு பெரும் புள்ளியோட எப்படி ஒரு சாதாரண நபர் நெருக்கமா பழக முடியும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரலாம். ஆனா ரெண்டு பேருக்கும் மத்தியில ஏதாவது ஒரு மையப்புள்ளி ஒரு நிலையில் அமைஞ்சிட்டாலே போதும், அவங்க மத்தியில அவங்களுடைய உறவின் பிணைப்பு பிரிக்க முடியாத அளவுல மாறிடும். சினிமா அப்படிங்கிற ஒரு மையப்புள்ளி தான் ஜெயலலிதா சசிகலாவை இணைச்ச ஒன்று. ஒருத்தர் மேல நம்ம வைக்கிற குருட்டுத்தனமான நம்பிக்கை நம்மளுடைய வாழ்க்கையை அழிச்சிடுங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு ஜெயலலிதா சசிகலாவோட நட்பு. எந்த ஒரு உறவாய் இருந்தாலும் வேறு நபரை உங்களை முழுமையா கட்டுப்படுத்த விடுறது உங்களை கொல்லும். அது நட்பா இருக்கட்டும், துணையா இருக்கட்டும், ஒருத்தர் உங்களை கட்டுப்படுத்தும் போது உங்களை சுத்தி அவர் ஒரு சுவர் எழுப்புறாரு. இதனால ஒரு கட்டத்துல நீங்க விரும்பக்கூடிய, நீங்க வேணும்னு நினைக்கிற, உங்களுக்கு நன்மை விளைவிக்கும் நண்பர்கள் கூட உங்களை விட்டு விலக நேரிடும். பேராசை பெரிய நஷ்டத்தை அளிக்கும்னு சொல்லுவாங்க. தங்க முட்டையிடும் வாத்த பேராசை கொண்டு அறுத்து கொன்றதன் நிலையால் இழப்பு யாருக்கு? பேராசை உங்களை ஒரு நாள் புதைக்குழியில தான் தள்ளும். சசிகலா வீட்டாரை தவிர்த்து ஜெயலலிதா கூட வேற யாரெல்லாம் இருந்தாங்கிறது இன்றளவும் புதிராவே இருக்கு. அதிக பணத்தை விட அதிக உறவுகளே நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரும். உறவுகள் குறைஞ்சிட்டுனா ஆரோக்கியமும் குறைஞ்சிரும். இதற்கும் ஒரு நல்ல உதாரணம் இவங்களுடைய உறவு. நல்வாழ்வுக்கு ஆடம்பரம் தேவையற்றது. ஜெயலலிதாவின் வாழ்க்கையில பெரும் எதிர்மறை திருப்பு முனையா அமைஞ்சது அந்த ஒரு ஆடம்பர திருமணம். அதுக்கப்புறமா தான் அவங்க தன்னுடைய வாழ்க்கையில வீழ்ச்சியை காண தொடங்கினாங்க. ஆணோ பெண்ணோ ஒருத்தங்க வேலையில கவனம் செலுத்தும் போது வீட்டை கவனம் செலுத்த ஒருத்தர் வேணும். அந்த நபர் நமக்கு நம்பகமான, நமக்கு தீமை விளைவிக்க எண்ணாத நபரா இருக்கணும். அப்படி ஒரு நபர் ஜெயலலிதாவோட வாழ்க்கையில கிடைக்கல. நம் மீதும் நமது ஆரோக்கியத்தின் மீதும் நல்ல அக்கறை கொண்டிருக்கும் உறவுகளை நமக்கு அருகாமையில வச்சிருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அந்த உறவு நட்பா இருக்கலாம், துணையா இருக்கலாம், சகோதர சகோதரியா இருக்கலாம். அப்படி ஒரு உறவு ஜெயலலிதாவுடன் இருந்திருந்தா அவங்க இன்று உயிருடன் இருந்திருப்பாங்க. ஒருத்தர் கிட்டக்க பணமும் அதிகாரமும் இருந்துச்சுன்னா அவர் கூட ஒட்டிக்கொள்ள ஒரு கூட்டமும் அவரை வெட்டி சாய்க்க ஒரு கூட்டமும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.